ஐயா வணக்கம் ஐயா.
ஆ, வாங்கப்பா.
ஆ.
ஆ.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கே.
ஆ, சொல்லுங்க.
இந்த ஊர்ல இருக்கலாமா, இல்லை வெளியூர் போகலாமா, இந்த ஊர்லயே பிழைக்கலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் லாஸ் ஆகுது.
ஆ. ம்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ஆ.
ஏதாச்சும் ஒரு பார்த்து நல்ல ராசியை என் ஜாதகத்தை நீங்க பார்த்து சொல்லுங்க.
ம்.
அந்த ஜாதக புக்கு.
ஆ, சரி. உன் பேர் என்னப்பா?
என் பேர் இளங்கோ ராஜா.
ஆ, நீங்கள் வேற ஏதாச்சும் தொழில் பண்ணுறீங்களா?
வேற யார்கிட்ட தொழில் பண்ணாங்க, எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு.
ஆ ஆ, உங்கள் பேர்?
இளங்கோ ராஜா.
இளங்கோ ராஜா.
ஆ.
இளங்கோ ராஜா வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் கோடீஸ்வரனா இருக்கணும்.
ஓ, அப்படிங்களா?
ஆ, நான் இப்போ கூட சொல்கிறேன், உங்கள் பேர் ராசி பற்றி நான் வந்து பார்க்குறேன்.
சொல்லுங்க. நல்ல ராசினை பார்ப்பாருங்க இவர். வந்து ராமிக்கு வேற லெவலில் ஜாதகம் பார்ப்பார். ஏகப்பட்ட பேருக்கு ஜாதகம்லாம் பார்த்துருக்காரு. பாருங்க, இந்த இப்போ ஜாதகம் புக்கு கையில் கொடுத்தான்னா சும்மா உலகத்தில் என்ன நடக்குது, உனக்கு அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது, சாவுறப்ப என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்குது, ஏன் இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ படுக்க போகிறோம் பாரு, அது கூட என்ன நடக்குதுன்னு கரெக்டாக சொல்லுவாருங்க. அருமையான ஒரு ஜாதகம் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நபருங்க அவர். வேற லெவலு, அடித்து பின்னிடுவார், பெடலை எடுத்துருவார்.
உங்கள் அப்பா அம்மா வந்து லவ் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான். லவ் மேரேஜ். அப்பா அம்மா லவ் மேரேஜ்னா கேட்க பார்த்தீங்களாங்க. எப்போ எங்கள் அப்பா அம்மா வந்து லவ் மேரேஜா பாருங்க. அது வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை இப்போ எடுத்து புராணத்தை பெரட்டி சொல்கிறாரு பாருங்க. எவ்வளோ
உங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டியா?
ஆமாங்க ஆமாங்க, ரெண்டு பொண்டாட்டிங்க. பப்ளிக்கில் சொல்கிறாரு கரெக்டாக. எப்படிங்க, எப்படி அது எப்படிங்க கரெக்டாக ரெண்டு பொண்டாட்டி சொல்றீங்க?
ரெண்டு பொண்டாட்டில வந்து ஒரு பொண்டாட்டி உருப்படியா இருக்கா?
ஆ, ஒன்று இருக்குங்க.
ஆ.
இப்போ கரெக்டாக சொல்கிறாருங்க. ஐயோ, ரெண்டு பொண்டாட்டிங்க எங்கள் அப்பாவுக்கு. ஒரு பொண்டாட்டி இறந்துட்டுங்க, ஒன்று தாங்க இருக்கு. வேற லெவலுங்க.
ம்.
அருமையான ஒரு ஜாதகம் இருக்கு, தேடி போனால் கிடைக்காதுங்க.
சரசுங்கிற பொண்ணு வந்து உயிரோட இருக்கா?
இல்லை, அவங்க இறந்துட்டாங்க.
ஆ.
நோட்டு 180 பக்கமே பெரட்டிட்டே தான் இருப்பார். ஆனால் கரெக்டாக சொல்லிவிட்டார் பாருங்க.
ஜோதிமங்கிற பொண்ணு வந்து எப்படி இருக்கு?
ஜோதி உயிரோட இருக்காங்க.
உயிரோட இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க. அதுக்கு ஒரு பேப்பர் பெரட்டுவாருங்க. ஒரு ஒரு வரிக்கு ஒரு ஒரு பேப்பர் பெரட்டுவாருங்க. கிட்டத்தட்ட 4 புக்கு பெரட்டி தான் இருப்பார். அதை கரெக்டாக சொல்லிடுவார். வேற லெவலுங்க.
ஆயுசு முடிஞ்சிருக்குமே.
யாருக்குங்க?
ஜோதிமணிக்கு ஜோதி புருஷனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஆயுசு முடிஞ்சிருக்குமே.
ஆமாங்க, கரெக்டாக சொல்றீங்க. ஜோதி பிள்ளைக்கு சரசுங்களா?
ஜோதி பிள்ளைக்கும் ஆயுசு முடிஞ்சிட்டு, ஜோதி பிள்ளைக்கும் ஆயுசு முடிஞ்சிட்டு.
ஆ, பாருங்க.
முடிஞ்சிட்டா?
முடிஞ்சிட்டுங்க, முடிஞ்சிட்டு.
மற்ற குறைய வந்து அந்த ஜோதிமணிங்கிறது வந்து ஒரு பொம்பளை.
ஆமாங்க, கரெக்டாக சொல்றீங்க.
முதல் தாரம்.
ஆமாம்.
அவங்களுக்கு உயிரோட இருக்கிறாங்களா?
இருக்காங்க, இருக்காங்க. பாருங்க, கரெக்டாக சொல்றாருங்க. ஐயோ, வேற லெவலுங்க. ம். சேது சேது.
கேது தேது எல்லாம் அமைஞ்ச பொண்ணு அந்த பொண்ணு.
வா, பாருங்க, வேற லெவலுங்க.
அவங்களுக்கு வந்து கேது தேவு எல்லா கஷ்டம் நஷ்டம் நந்து பொந்து கிந்து எல்லாமே அமைஞ்சு பண்ணா அவங்க வந்து படாத கஷ்டம் அமைஞ்சுதான் உள்ள போகணும்.
ஓ.
சரசங்கிற பொண்ணு வந்து லவ் பண்ண பொண்ணு.
ஆமா.
அது அமைஞ்சது பொண்ணு.
ஆடு மேய்க்கிற பொண்ணு.
அது ஆடு மேய்க்கிற பொண்ணு.
ஆ ஆ.
அது வந்து நல்ல சுகத்துல வந்த பொண்ணு.
ஆ.
நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த ஜோதிமணிங்கிற ஒரு பொண்ணு வந்து அமைஞ்சதுல, அது வந்த நேரமும் சரியில்லை, போனமும் சரியில்லை,
ஆ. ஆமா. ஆ. ஆ.
அது அமைஞ்ச சேரமும் சரியில்லை.
ஆ.
நீ என்னதான் படைச்சாலும் சரி,
ஆ.
அது ஜாதகம்னா எட்டி எட்டு சுத்தமும் படவும் இல்லை.
பா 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 பா.
எப்போ சுந்தரம் நாயகனா படைச்சு, ஏழு சுந்தரம் நாயகனும் படைச்சு, அந்த சிவலிங்கமும் சுத்தி வந்தாலும் சரி, சரசுங்கிற நாயகன் தான் சுத்தி வரும்.
ஆ. ம்.
புரியுதா?
புரியுது புரியுது புரியுது. எப்படி கரெக்டாக சொல்றீங்க.
ஜெயமணிங்கிறது வந்து சுத்தி வராது.
இப்போ பாரு. ஆ.
ஜெயமணிங்கிறது வந்து சிவசுத்திங்கிற நாயகன் வந்து வேற ஒரு மணி.
ஓ, ஓர மணி. ஓ, ஓகே ஓகே. கரெக்டாக. இல்லை இல்லை, புரியுது புரியுது புரியுது.
புரியுதா?
நீங்கள் சொல்றது புரியுது.
சரசுங்கிறது வந்து சோமணி,
ஆ. டியூமா. ஓ, அப்போ அவங்க வேறு மணி, உங்கள் டியூமணி.
ஜெயமணி. அது மொத்த மணி வந்துங்கிறது வந்து இதுதான் ஜெயமணிங்கிறது தான்.
சூப்பர் சூப்பர். ஆ, ஜெர்மனி.
சரசுங்கிறது தான் ஜெயமணி.
ஜெர்மனி சரசு ஜெர்மனி.
அதை அழிக்கிறது வந்து தப்பான விஷயம்.
ஓ, நல்ல.
அடிச்சு போய் அடிச்சு மொத மணியை கொண்டு வருவியா?
ஆ.
முடியாது.
முடியாது.
பாவங்கள்லாம் அனுபவிச்சு அதுக்கு இருந்தாலதான் சரசுங்கிறது ஜோதிங்கிறது வந்து மொதமே கூட்டு போனோம்.
ஆ. பாருங்க. ம்.
மொத வட்டியே கூட்டு போடுவான் சரசு.
ஆ.
சரசு ஜோதிங்கிறத முத வாட்டி கூட்டு போறான். ரெண்டாம் வாட்டி கூட்டு போறது தான் ஜோதிமணிங்கிறது.
ஓ! ரைட்டு.
அதுக்கு தானே அழிச்சிட்டு போகிறது தான். அதுக்கு தானே என்னதான் என்னை வந்து பண்ணாலும் சரி.
ஆ.
ராவம் புழு ராகு இது கிது ராகு கேது எல்லாமே அழிச்சிட்டு போனால்தான் அதுக்கு தான் அம்மா பேதுங்கிறது. அம்மாவை கொண்டு போகிறது அப்புறம் தான் நீ நினைப்ப.
அம்மா பேரு. ஆ.
அம்மாவை கொண்டு போகிறப்ப நீ என்ன நினைப்ப? அம்மா. அப்பா கொண்டு போற என்ன நினைப்ப? அப்பா
ஆ.
அப்படின்னு நினைப்ப. அதனால தப்பு.
சரிங்க. இப்ப நான் இந்த ஊர்ல வந்து நான் ஊர்ல இருக்கலாமா? இல்ல வெளிநாடு போலாமா? எங்க போனா சம்பாதிக்கலாம்? ஏன்னா ஒரு காசு சம்பாதிச்சா கூட நிக்க மாட்டேங்குது. விலைவாசி ஏறி போச்சு. என்ன பண்றது தெரியல. ஏகப்பட்ட லோனு, கடன்கார பிரச்சனை வேற.
பேர் உன் சொந்த பந்தத்தினாலே வந்து உனக்கு நல்ல பேர் இல்லை.
ஆ, ஆ.
உனக்கு வந்து என்ன பேர்? எந்த பேருமே கிடையாது.
சரி.
உன்னால வந்து ஐயான்னு சொன்னால் உன்னை வந்து தப்பாக தான் நினைக்கிறாங்க.
ஆ.
சோனின்னு சொன்னால் கூட உன் பேர் வந்து சோனின்ற பேர் வந்து சோனின்னு சொல்கிறாங்க. அது தப்பாகவே நினைக்கிறது.
சரி, எத்தன வருஷம் கழிச்சு எனக்கு வந்து நல்ல நேரம் பொறக்கும்? ஏழரை சனி முடிஞ்சிச்சா?
நல்ல நேரம் வந்து உனக்கு அமைஞ்சாலும் போனாலும் சரி, சரி கட்ட நேரம் அமைஞ்சாலும் சரி,
மகர ராசி ஐயா சாமி, மகர ராசி
உனக்கு ராசி வந்து நல்ல நேரம் வந்து அமைஞ்சிட்டு ஏழரை சனி முடிஞ்சிச்சு.
ஏழரை முடிஞ்சிச்சா? ஓ!
உனக்கு கட்ட நேரமாக இல்லை, நல்ல நேரம் தான் உனக்கு.
ஆ. ஆ.
உன்னை ஐயன்னு கேட்டாலும் கும்பிட்டுருவாங்க, சாமின்னு கேட்டாலும் கும்பிட்டுருவாங்க.
ஆ.
உட்காந்துட்டு உன்னை ஐயோன்னு கேட்டாலும் கும்பிட்டுருவாங்க, சாமின்னு கேட்டாலும் கும்பிட்டுருவாங்க.
ஆ. ஆ.
நீ உனக்கு வந்து உனக்கு நல்ல நேரம் போ, நல்லதே வழி உனக்கு.
ம். ம்.
புத்து பொலி பூ சுத்த ராய நாய்.
எந்த கோயிலுக்கு நான் எந்த கோயிலுக்கு போனா எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல மாதிரியா எனக்கு கிடைக்கும்? எந்த கோயிலுக்கு போகணுங்க? சிவன் கோயிலுக்கா? பெருமாள் கோயிலுக்கா? பார்த்து சொல்லுங்க. கொஞ்சம் நல்லா நல்லா சூப்பராக பார்ப்பாருங்க. பக்காவாக அப்படியே அக்யூரேட்டாக சொல்லுவாப்புல. இவரோட நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இவர்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். ஓகேவா?
எம்மா
ம். ஆ.
அம்மா
அம்மாவா? அம்மாவா? ஓ! அவங்க அம்மாவை கூப்பிட்றாருங்க. அவங்க அம்மாவை கூப்பிட்ட பிறகு அந்த அம்மா வந்து உடம்புல பூந்து அவங்க வந்து குறி சொல்லுவாங்க.
இல்லை, உனக்கு வந்து புத்தம் புது ராத்திரி நாக நரு ராத்திரி வந்து சிவமும் புத்திர ராக புஞ்ச நாகைய சந்தம் புது ராக புத்திரம் உனக்கு வந்து குலநாயகமான புத்தமாக வரல.
ஆ. ம். ஓ!
இப்போ இவ்வளோ கிரகம் இருக்குது.
உனக்கு கிரகம்லாம் எதுவுமே இல்லையே.
ஆ ஆ இல்லை, இப்போ சொன்னாலே கிரகம்.
யார் சொன்னா? நான் கிரகம் நான் சொல்லவே இல்லையே.
ஆ
ராமபுத்த சந்திர நாயகன் அங்கிறது வந்து ராமங்கிறது வந்து ராமநாகர், சந்திரங்கிறது வந்து ராம பூஜை,
ம். ஆ
புத்திரங்கிறது வந்து உன் புத்துக்கு வந்து நீ என்னைக்காச்சும் நீ பால் ஊத்திருக்கிய? நீ
இல்லையே.
உன் வீட்டை சுற்றி சுற்றி வர்றதா உன் குலதெய்வ பாம்பு.
அப்படியா? குலதெய்வம்பா?
அது என்னைக்காச்சும் நீ வந்து பண்ணியிருக்கியா?
நான் எதுவும் பண்ணது இல்லைங்க. இல்லை, என்
என்னைக்காச்சும் நீ படம் எடுத்து நீ வந்து ஏதாச்சும் பண்ணியிருக்கியா?
இல்லை, படம் எடுக்கிறப்போ ஒரு டைம் நான் பார்த்தேன், அதுலேருந்து நான் பண்ணலை. என்ன பண்ணணும்? அந்த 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 பாம்புக்கு நான் என்ன பண்ணணும்? என்ன படம் எடுக்கணும்?
நீ பால் ஊத்திருக்கியா?
பால் ஊற்றுனேன் இல்லையா?
நீ கொடை எடுத்திருக்கியா?
இல்லையா?
நீ கொடை எடுத்து வா.
என்ன பாம்பு என்ன படம்லாம் எடுக்குது?
உன்னை தேடி வருது. உன்னை தேடி வரப்ப அந்த பாலுக்கு நீ படம் எடுத்து தாய்க்கு வந்து நீ படம் எடுத்து வர தாய்க்கு வந்து ஒரு பால் ஊற்றி கொண்டு வா, என்னை கூப்பிட்டு வா.
சரி சரி, இல்லை பண்ணிவிடுவாங்க. சரிங்க. இப்போ வந்து இப்போ அடுத்தது என்ன கட்டங்க? இப்போ இப்போ ஏழரை சனி முடிச்சிச்சு, இதுக்கு அந்தாண்ட லைஃப் எப்படி இருக்கும்? இல்லை பசங்கிட்டலாம் சேரலாமா? இல்லை அதிகமாக வச்சுக்கலாமா? இல்லை பசங்களால் கெட்ட பேர் வருமா? இல்லை சம்பாரிச்சா நிற்க மாட்டேங்குது, ஏகப்பட்ட கடன்லாம் வீட்டுக்கு வரான். அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்து சொல்லுங்கள். இப்போ இது ஜாதக நோட்டை பார்த்து சொல்லுங்கள். பாப்பா இருப்பாருங்க, சும்மா பட்டிப்பார் அப்படியே இல்லை, வேறு லெவலில் தான் பிச்சுக்கிட்டு போகும். நோட்டாக இருக்குது. அவர் ஆடிக்கிட்டே சொல்லுவாருங்க. ஆமாம், பாருங்க பட்டையை கலப்பாரு. ஆமாம், குறி இப்போ சாமி வந்து ஆடி வந்து சொல்லுவார். ஆமாம், அப்படியே படுத்தாலும் படுத்துவார், சொல்ல முடியாது. நாளைக்கு தான் எழுந்திருப்பார். ஆமாம், அதிகமாக. ஆனால் இந்த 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 ஜாதகம் பார்க்குற வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற நேரம்லாம் வேறு லெவலில் இருப்பார். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் குறி சொல்லுவார், ஜாதகம் பார்ப்பார். அப்படியே மலர்ந்தாலும் மலர்ந்துருவார், ஜாதகத்தை சொல்லுவார். இல்லைன்னா அவ்வளோதான், உனக்கு முடிஞ்சிச்சுப்பா, உனக்கு ஜாதகமே முடிஞ்சிச்சு போப்பான்னு சொல்லுவார்.
Aathadi, enna koduma. பேசுங்க, அவ்வளோதானங்க சாமி? ஆ, ஜாதகம் முடிஞ்சிச்சிங்களா? ஆ, தோசை தீமிரிக்கலாமா வேணாமா?
கொண்டு வாயா.
ம்?
கொண்டு வா.
என்ன?
கொண்டாடா, கொண்டாடா, கொண்டாடா.
என்னத்தை கொண்டு வா?
கொண்டு வா.
அதான் என்ன?
கொண்டு வாயாடா.
அச்சோ. பட்டாணி இலை தான் இருக்கு.
என்ன?
அவ்வளோதானே? ஓகே, ரொம்ப சுவாமி அவர்களுக்கு ரொம்ப ஜாதகம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட ஜாதகத்தை வெளிப்படையாக சொல்லிட்டீங்க, அக்குவர ஆணிவர் சொல்லிட்டீங்க. இவங்களை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாதகத்தை வந்து கரெக்டாக சொல்லுவாப்புல. சரி, அப்புறம் நான் கிளம்புறேங்க. கொஞ்சம் சில அப்படியே நெத்தியில் தொட்டு ஓ நமச்சிவாயா. என்னடா இது? ஆ. ம். சரி சாமி, போயிட்டு வரட்டுங்களா? உடம்பு இருக்க கூடிய பயங்கரமான முடியா இருக்கு. நான் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் விட்றேன். சாமி. விடுங்க விடுங்க, சொல்லுங்க. சரி சாமி, வரட்டுங்களா? இதை கையெடுங்க. ஓம் நாராயண. இரு இரு, வாங்க, இரு. இருடா. இல்லை இல்லை இல்லை, இது விட. கத்தாதடா. போயிட்டு வைத்தியம்.